ஹலோ, நாளைக்கும் தம்பி. ஓ தம்பி, அக்கன்னைக்கு ஒரு கட்டாயம் வரும் முடிச்சு சொல்லி. ஓ காசு என்ன நம்மளோட காக்காட்ட இருந்த அறுபதாயிரம் போன தட்டு விட நம்ம என்ன இது? சரி காக்கா கலர் கலராக வரணும்லோ. நான் புது உடுப்பு தாத்தா நான் வருவேன். நான் இங்கே பாலமணி போகிறேன் உடுப்படுக்கு. ஓ அவர் ஔஷத பாய் சென்டர் அங்கே தான் முடிச்சுட்டு எடுக்கணே. சரி ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும் காக்கா.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
நம்மளுக்கு கொடியது பள்ளி போகிறேன்.
வா குடியது குடியதிரிக்கா?
நல்ல பச்சை கலர் மஞ்சள் கலர். ஓ தெரியாதா உங்களுக்கு? இன்றைக்கு பத்து ரூபா.
ஆ
ஓ நல்ல கலர் கலர் அவன் மிதிக்கு தானே.
என்ன குடியத்த பள்ளி போறதுக்கு எப்படி ஷர்ட்டா பாக்கல்?
நம்ம நம்மட பாவா கலர் தான் பச்சை.
பச்சை கலர் தான் தேவைண்டா. பச்சையில
நம்மளுக்கு பச்சை ஷாரனும் பச்சை ஷர்ட் மட்டும் வாங்களே.
ஓ பச்சை கலர் ஷர்ட்டும் பச்சை கலர் ஷாரும் மிதிக்கு பிரச்சனை இல்லை.
பச்சை தொப்பி மிதிக்கா.
பச்சை தொப்பி பார்க்கணும், பார்ப்போம். கொஞ்சம் இருங்க, அந்த பொடி என்ன கூப்பிடுவோம், கொஞ்சம் இருங்க எடுத்தாரன்.
ஓ பாப்பமே. சரி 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 சரியா சரி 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 உடுப்பு பாப்பமே, பிரச்சனை இல்லை.
அப்போ இருங்க, கயிறு தாரன் என்ன? ஆ எத்தனை மணிக்கு போகிறோம் நீங்கள்?
ஓ நான் இப்போ போகிறேன். அவசர அவசரமாக போனேன் வித்து போட்டு அந்த உடுப்பு எடுக்கிறது.
ஆ கொஞ்சம் இருங்க அப்போ சரியா.
சரியா துண்டு எடுக்க தேவையில்ல.
இந்த பச்சை கலர் கேட்டானால் பச்சை கலர் தான் தான் நிற்கும். எடுத்து பார்ப்போம். இந்த இந்த பச்சை சரி வருமா தம்பி? பாருங்க, ஏன் பச்சை கலர் எடுக்க?
ஓ பா காக்கா என்ன விஷயம் மனுஷனா, கலர்ஃபுல்லாக போனால் தான் பச்சையோட பச்சையாக போனால் தான் பாபா பக்கத்துல வந்து வெட்டு குத்து பார்க்கலாம்.
ஆ அப்ப அப்ப இந்த கலர் சரியா உங்களுக்கு?
இல்லாட்டி ஓ நியமாய்.
ஓகேயா? ஆ இது நல்லமா?
ஓ பச்சை ஷர்ட்டு மடுங்க நல்லா தான்.
ஆ பாப்போம் தாங்க, அப்படியோ பேக் பண்ண செல்லுவோம். ம் நல்லா தான் இருக்கு, அதே கலர் தான்.
ம் எதுக்கட்டுமே.
கொஞ்சம் தாங்க. ஓ கொஞ்சம் இருங்க, அதை மடித்து தாரணும். என்னடா நீங்கள் ஐம்பண்ணையும் வேணும் அங்கே போய்.
ஓ ம் ஓ
ம் ஆ இந்த ஆள் வந்து கேட்கானால் எல்லாம் பச்சை. என்ன ஏரியா பாப்போம். ஒருவேளை அந்த வேறும் பச்சை கேட்டா நல்லண்டா நல்லா தான் இருக்கும்.
என்னடா பிடிக்க வைக்கிற நீ?
இந்த பச்சை தான் எல்லாம் கேட்கல, அப்ப எல்லாம் பச்சையாக தான் தரணும்
பச்சை இருந்தால் அந்த ஜட்டிலையும் பச்சை இருந்தா தாங்க பிரச்சனை இல்லை தம்பி.
தம்பி. அதையும் எடுப்போம். சரி, அப்ப இந்த இந்த பச்சை சரியா வருமா?
ஓ ஓங்க காக்கா நல்லா தான் இருக்கு காக்கா, நல்லா இருக்கு காக்கா.
இந்த பச்சை ஓகே தானே உங்களுக்கு?
ஓ தங்கம் காக்கா.
அந்த சாரனுக்கும் அந்த சாரனுக்கும் இந்த இதுக்கும் நல்லா இருக்கும்.
ஓங்காக்கா பிட்டவுன் ரூம் இருக்காக்கா போட்டு பார்க்க.
ஓ போட்டு பார்க்க இல்லை, அங்கால பின்னுக்கு போட்டு பார்ப்போம்.
ஓ ச- சரியாக்கா சரியாக்கா.
அது போட்டு பார்ப்போம், அது பிரச்சனை இல்லை.
ஓ
சரி, அப்போ இது சரியா? ஆனால் விலை கொஞ்சம் கூட தம்பி.
பிரச்சனை இல்லாக்கா பிரச்சனை இல்லாக்கா.
நல்லதுதான் நல்லதுதான், கொஞ்சம் விலை கூட, கொஞ்சம் கூட தான்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ என்னடாக்கா நீ ஆக்கா நான் வெட்டி இந்த ஃபோனை வெத்து விட்டு வந்தேன்டாக்கா. நான் அது இப்போ உடுப்படுக்கு நான் வெத்து எடுத்து விட்டு விட்டு வந்தேன் நான்.
சரி சரி சரி, எனக்கு தெரியும் நீங்க எடுக்கிறாக்கு தான், அடிக்கடி எடுக்கிறாக்கு தான்.
ஓ ஓ ஓ
நீ என்னண்டா விலையும் செல்லத்தானே வேணும் தம்பி.
அது பிரச்சனை இல்லடா, அது பிரச்சனை இல்லாக்கா.
என்னண்டா மர நீங்க நாளைக்கு எனக்கு ஒன்றும் செல்லப்படாதே.
ம் சரியாக்கா சரியாக்கா.
ம்
பச்சை தொப்பி இருக்காக்கா?
பச்சை தொப்பி பார்ப்போம். இல்லாட்டி நம்ம பச்சை துணி இருக்கு தைக்கிற, இப்போ உடனே தைச்சி தருவான்.
ம் ஓ சரி. தொப்பி தொப் தொ- தொப்பியாச்சும் கொடுக்காடாக்கா?
ஆள் டைலர் இருக்கு. எல்லாம் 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 செய்வான், எல்லாம் செய்வான்.
சரி சரியாக்கா சரியாக்கா.
ம்
ம் சரி. ஜட்டியும் பார்ப்போங்கக்கா, டக்குனு எடுங்கண்ணாக்கா, டைம் ஆயிட்டாக்கா.
ஓ அந்த பச்சை பச்சை தானே வேணும் அது.
என்ன கலர் இருந்தாங்க எடுக்காக்கா, உள்ளே போகிறானாக்கா.
இது பாருங்க, அப்போ என்ன சைஸ் என்றது?
என்னாக்கா காணுமாக்கா அது?
ஆ இல்லை, இது உங்களோட உங்களோட சைஸ் இல்லை இது.
என்னடாக்கா நீ சின்ன பிள்ளை சட்டி தர எனக்கு.
சரி, அப்போ பெருசு அங்கே பச்சை.
ஓங்காக்கா பெருசியாக்கா.
ஆ பாரு பாப்போம்.
ஓ சரியாக்கா.
ஆ ம் சரியா வரும்.
ஓங்கக்கா
ஓ சரியா வரும், தாங்க. சரியா
சரியா வருங்கக்கா.
விலையை போட்டு எடுப்போம்.
சரியாக்கா.
ஓ எத்தனை அன்றைக்கு? பத்தா பதினொண்டா?
பவன் உண்டாக்கா?
பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ம்
பச்சை சாரன் உண்டு உண்டு, பச்சை ஷர்ட் உண்டு,
ஓங்க பச்சை சாரன் உண்டு அக்கா. ஓ ஓ பச்சை ஷர்ட் உண்டு, மற்றது உண்டு.
பச்சை அண்டர்வேர் உண்டு,
ம் பச்சை இல்லை அக்கா, இது நீலங்கக்கா.
பச்சை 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 ஆ பச்சை பச்சை அண்டர்வேர் உண்டு.
பச்சை முள்ளுக்குறிக்கா? ஆ சரியாக்கா. ம்
மற்றது பச்சை கலர் பெனியன் உண்டு.
ம்
என்ன அப்போ பச்சை சாரன் பச்சை ஷர்ட், அப்போ பச்சை தொப்பிக்குரிய இது முடிஞ்சு.
ம் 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 எல்லாம் எவ்வளோ ஆகாப்பே?
அப்போ ரைட் ஓகே. ஷர்ட்டு எல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பெனியன் எல்லாம் வந்து மொத்தம் பதினாறாயிரத்தி முந்நூறுவாவா? பதினாறாயிரத்தி முந்நூறுவா, பதினாறாயிரத்தி நூறுரூவாயும் தாங்க தம்பி.
ம் சரி அக்கா சரி அக்கா.
சரியா?
ஓ
சரி, பதினாறாயிரத்தி நூறுரூவாயும் தாங்கோ. அன்றைக்கு அவன் வேலைக்கு வரையும் இல்லை, சுற்றி ஒரு கனாட்டா கிடக்குப்பா. நாம ஒலிம்பி ஒலிம்பி எல்லா வேலையும் பார்க்கணும். அந்த தம்பி இங்கே வைஃப் வாரான்னு பார்க்கணும், அங்கே வைஃப் வாரான்னு பார்க்கணும்.
ம்
இல்லையா? எனக்கு அந்த கடற்கரை பள்ளி போகிற டைமில் அந்த கலர் கலர் முட்டாச்சிருக்கேனே, அதில் ஒரு இருநூறுவாக்கு வாங்கிட்டு வாங்க, பொண்டாட்டிக்கு தெரியாமல் தாங்க.
உங்கக்கா. சரியாக்கா சரியாக்கா சரியா சரியாக்கா சரியாக்கா.
சரியா? ம்
தம்பி நான் உடுப்பு நான் வாங்கிட்டேன், போட்டா வாரான். ஓ நீங்களும் வாரேன் காக்கா போட்டு வாரேன், பச்சையெல்லாம் போட்டு வாரேன். பச்சை பச்சையெல்லாம் இல்லை காக்கா எடுத்துருக்கேன். நீங்க பச்சை தானே? அப்பா நான் பாபா பக்கத்தில் கொண்டு விடுவான். சரி வாரம் ரெடி ஆயிரு.
அந்த முட்டாசி கலர் முட்டாசி சரியா கலர் காணும்.
சரியாக்கா சரியா காணுமாக்கா இரண்டு ரூபாய்க்கு?
ஆனா திறக்குள்ள முன்னாடி வந்துடும். என்ன தெரியுமா, கடைக்கார பள்ளிக்கு நானும் நாளைக்கு போயிருக்கேன்.
ஆ ஆ
நீ இன்றைக்கு வாங்கிட்டு வந்து தந்தேன்டா நாளைக்கு என்ன போக விட மாட்டேன்.
ஆ
மற்ற இந்த இது தம்பியே, இன்றைக்கு நீங்க எல்லாம் பச்சையோட போறீங்க.
ஓ
நான் நாளைக்கு என்ன தெரியுமா செய்ய போறேன், பச்சை ஜுப்பா அடிச்சு தான் போறேன்.
ம் என்னவோ சரி வாங்கல, அப்பா பாபா பக்கத்தில் கொண்டு விடுவான்.
நீங்க நாளைக்கு பாரா?
ஆனா இப்போ தான் எல்லாத்துக்கும் போயிட்டு இருக்கேன்.
ஆ ஆஹா, பச்சையோட தான் போக.
ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பச்சை.